அம்மா அப்பா இங்க காலையில இருந்து ஆள காணோம் அவரே பேப்பரும் பேனாவும் சுத்திட்டு இருக்காரு சரி நாளைக்கு உனக்கு லஞ்ச்க்க என்ன வேணும் அம்மா நீங்க எல்லாம் பாத்து எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேமா ம் ஏய் ம் 얘는 தப்பனே ஸ்கூல்ல ம் நாளைக்கு அவளுக்கு பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு அதான் பம்முகிறாள் ஹ அப்டினா ஏய் பேரண்ட் டீச்சர் மீட்டிங் அதான் மேடம் பம்முறாங்க ஏனா நம்ம பக்கம் திரும்பது அப்பா உங்க கவிதை எப்படி போகுது கவிதையா தோ வர வாமப்புக்கு ஒரு கவிதை எழுதிருக்கேன் கேக்குறீங்களா சொல்லுங்க சொல்லுங்க உன் எண்ணங்களையும் எழுத்துக்களையும் என்னிடம் துப்பி விடு நான் துப்பி விடுகிறேன் இப்படிக்கு பேனா அப்பா இந்த ஜோக்கு வேணா மா இது ஜோக் இல்லமா கவிதை இந்த ஜோக்கு நல்லா இருக்கே ஏய் என்ன கலாய்க்கறியா கவிதை எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா எங்க நீ ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம் கவிதை தானே ம் ஆ வாழ்க்கையில் கவலை என்பது வாழ்க்கையில் கவலை என்பது வாழ்க்கையில் கவலை என்பது கருவேப்பில மாதிரி வேணா வச்சுக்கோ இல்லனா தூக்கி போடு ஐயோ அப்பா நான் ஒரு கவிதை சொல்றேன்ப்பா சொல்லு டாக்குக்கு கால நாலு டெய்லி நான் போவ ஸ்கூலு கிரிக்கெட்டுக்கு தேவை பால் ஆளியா ரொம்ப வாலு ஓ வாவ் எப்படி ஏய் என்ன கவிதை எழுத ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கலாச்சிட்டீங்களா என்ன ஃப்ரீயா விடுங்க நானே பண்ணிப்பேன் உங்க ஹெல்ப்பே தேவை இவருக்கு ஹெல்ப் தான பண்ணோம் சரி பரவால வேற டைப்ப ஹெல்ப் பண்ணுவோம் ம் சாப்பிடுவோம் மூணு கை வச்சா சாவுத்ரி எங்க மேக்ஸ் மிஸ் பேரு காயத்ரி அடடா சாவுத்ரி காயத்ரி ஆஹா அவங்க சொல்லி தருவாங்க 1 2 3 ஆரியாவோட கவிதை ஒன்னு வாங்கனா ஒன்னு ஃப்ரீ நல்லா தான் இருக்கு வந்துருச்சு ஆழியா யாரு ஹெல்ப் கேட்டீங்கல்ல ஹெல்ப் வந்திருச்சு பாரு எடுத்துட்டு வந்திருக்கீங்களா ஃபாலோ மீ அப்பா யார் யார் வந்திருக்காங்க அரியா யார் இவங்கலாம் நீங்க தானே ஹெல்ப் கேட்டீங்க முதல் இப்ப படிக்கவா முதல் ஹெல்ப் படி குடும்பம் என்பது பால் போல உடனே விட்டா காசு கெட்டு போனால நரிய யூசு அதான் சார் இந்த பாலு தயிரு மோறு வெண்ணை அத சொன்னே பாப்பா நீ மேல படி பால் போல வாழ்க்கைய பாலா நெய் போல வாழ்க்கைய நேரம் கடத்தாம பட்டர் போல இருக்கிற வாழ்க்கைய பெட்டர் ஆக்கணும் நினைங்க ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு பால் இப்படிக்கு கோபால் கோபாலா மீ தட்ஸ் சார்